நான் ஒரு ஊழியக்காரனை உயர்த்துறேன், நான் ஒரு ஊழியக்காரனை வளர்க்குறேன்னு. உண்மையான ஒரு ஊழியக்காரனை அவங்க மெயின்டைன் பண்ண முடியல. ஏன்னா அவன் ஆவியினால் இருந்து சொல்கிறதெல்லாம் மாம்சத்துக்கு குத்துது, குடையுது. நமக்கு நிவாரணம் இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் அந்த மனுஷன் என்னை இரிட்டேட் பண்ணுறதுக்குன்னே இருக்கான். அதனாலே பிளாக் பண்ணுறேன், அதனாலே வரல. போ, உனக்கு கொடுக்கப்பட்ட தருணத்தை நீ இழந்துட்டுற. நீ அந்த வீட்டில் போய் நீங்கள் சம்மந்தம் பண்ணுறீங்களே, உங்களை என்ன செய்யறது? ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் உள்ளே பூந்து பார்க்கணும். அபிஷேகத்துக்குரிய குணாதிசயம் இருக்கணும். வேத பாட்டில் சொல்லாமல் நான் எங்கே போய் சொல்ல முடியும்? வேத வசனத்தில் தானே நமக்கு ஜீவன் உண்டு. நம்மளை எப்படி கர்த்தர் சிநேகித்து எங்கேருந்து எங்கே கூட்டு வந்து கழுவி சுத்திகரித்து அலங்கரித்து கடன் கட்சியெல்லாம் எடுத்து போட்டு சாப்ப பாவத்தெல்லாம் எடுத்து போட்டு பரிசுத்தமாக்கி பிள்ளைங்களை வளர வச்சு செழிக்க செஞ்சு கனி கொடுக்குற மரமாக வச்சு நீங்கள் கடைசியில் போய் கொழுத்த கன்றுகளை உருவாக்கி வச்சா நீங்கள் கசாப்பு கடைக்காரன்ட்ட போய் நீங்களே வாலண்டியர் சரண்டரானா என்ன பண்ணுவான் அவன்? சாயங்காலம் பிரியாணி பண்ணுருவான். யோசித்து கொள்ளுங்க. என்ன, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அபிஷேகத்துக்கு ஒரு குணாதிசயம் வளர்த்துக்கணும். இப்படிலாம் பார்த்தா எப்படியா கல்யாணம் ஆகும்னு கேட்கக்கூடாது. என்ன நமக்கு தேவை? ஒரு மாப்பிள்ளை, ஒரு பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை, ஒரு மகளுக்கு ஒரு மணமகன், ஒரு மணமகனுக்கு ஒரு மகள் கிடைக்காதா? அவ்வளோதான் நம்ம விசுவாசமாக? இல்லை கர்த்தர் நம்ம அப்படி கை விட்டுருவாரா? மறுபடியும் சொல்கிறேன், சபை அந்யோன்யம் நினைக்க போறீங்க.